அலைக்கும் நண்பர்களே, மீண்டும் லைவ்ல இணைந்து கொள்கின்றேன். ஏனென்றால் இங்கே இருக்கின்ற இன்டர்நெட் சிக்கல். நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த டோம் ஆஃப் the rock கல்லுக்கு கீழால் போய் தொழுத இடத்தை ரசூல் ருக்கு செய்த பொழுது அந்த கல் உயர்த்தப்பட்டது என்ற வரலாறு சொல்கிறது. அந்த காட்சியை காட்டும் பொழுதுதான் இன்டர்நெட் தடைப்பட்டு லைவ் நின்றது. எனவே மீண்டும் இன்ஷா அல்லாஹ் அந்த லைவ் நிகழ்ச்சி கூடாக எஞ்சிய பகுதிகளையும் எஞ்சிய கொஞ்சம் வரலாறுகளையும் இன்ஷா அல்லாஹ் பேசிவிட்டு கட்டாயமாக இந்த வீடியோக்களை நிறைய ஷேர் பண்ணுங்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவை பார்ப்பது என்பது மிகவும் கஷ்டமான காரியம். இங்கே வீசா எடுத்து வருவது என்பதும் குதிரை கொம்பான விஷயங்கள் தான். மிக இலகுவாக எல்லோராலும் வந்துவிட முடியாது, எல்லோராலும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பார்த்துவிட முடியாது. ஆனால் இந்த வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் பண்ணுங்கள். எனது மஸ்ஜிதுல் அக்ஸா பற்றிய, பலஸ்தீன் பற்றிய ஏனைய வீடியோக்களை கட்டாயமாக பாருங்கள், ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நான் போடுகின்ற வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களை வந்தடையும். இனி நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துக் கொள்கின்றேன். சின்ன ஹாஜி சாப் அவர்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறார், மதுரையிலிருந்து, சென்னை மதுரையிலிருந்து.
சென்னை, மதுரை.
நாங்கள் ஃபேஸ்புக்கில் ஒரு லைவ் நிகழ்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். சொல்லுங்களேன் உங்களுடைய அனுபவம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வந்தது பற்றி.
அதாவது முக்கிய உலக முஸ்லீம்களுக்கு முக்கியமான கோரிக்கை, உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம்களுமே வந்து அக்ஸாவுக்கு வாங்க, அக்ஸாவை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் அங்கேருந்தே சொல்லிக்கிறத விட இங்கே வாங்க. இங்கே வந்து அதிகப்படியான மக்கள் தொழுகைக்கு வந்தாலே அதை நம்மகிட்ட இருந்து ஆக்கிரமிப்பு பண்ண முடியாது.
ஆமாம்.
அதுக்கு வந்து பணம் காசு அல்லாஹ் தான் கொடுக்குறேன். அந்த காசை வந்து இங்கே வந்துட்டு போகிறதுக்கு செலவு பண்ணால் கூலி அல்லாஹ் அதிகமாக கொடுப்பேன். இது வந்து புண்ணிய பூமி. உலகம் உலகத்தினுடைய அழிவை முடித்து ஆரம்பத்துக்கும் இங்கே உள்ளது புண்ணிய பூமி, சகிதுகள் வாழக்கூடிய மண். இந்த மண்ணுக்கு அனைவரும் கட்டாயம் வாழ்க்கையில் அடிக்கடி வருடா வருடம் வந்துட்டு போங்க. எப்படி மக்கா மதீனாவுக்கு போறீங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு போனா இதுதான் உலகத்தினுடைய முதல் கிப்லா. இந்த கிப்லாவுக்கு வர்றதுக்கு ஏன் தயக்கம் காட்டுறாங்கன்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே வாங்க, இந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. அவங்க செய்ய வந்துட்டு போங்க. அவங்களுக்காக நம்ம ஒரு சிறிய பண பொருளை கூட தியாகம் பண்ணாம அப்படி அங்கே வாழ்ந்து நம்ம எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? இங்கே சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியம் இருக்குது. இந்த மக்களையும் இந்த பூ புண்ணிய பூமியை காப்பாற்றுறதுக்கு, யூதர்களிலிருந்து கிறிஸ்தவர்களிலிருந்து காப்பாற்றுறதுக்கு அனைவரும் கட்டாயம் இந்த மண்ணுக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ்.
ஊர்ல எந்த இடம் ஹாஜி?
மதுரை, மதுரை
மதுரை. நீங்க எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நாற்பது நாற்பது.
நாற்பது பேர் மாஷா அல்லாஹ். இப்பொழுது உங்க பெரிய ஒரு டூரா இருக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸா, அதுக்கப்புறம் ஈராக், மதீனா, மக்கா.
ஆமாம் ஆமாம். ஈராக், ஜோர்டான், மக்கா, எகிப்து.
சரி, அல்லாஹ் உங்களுக்கு ரஹம செய்ய வேண்டும்.
ஆமீன் ஆமீன்.
நாற்பது பேரை அழைத்துக் கொண்டு நீங்க டூர் செய்றீங்களா இல்லாட்டி?
அல் அன்சார், அல் அன்சார் டிராவல்ஸ், சென்னை.
ஆமா, மாஷா அல்லாஹ். அல் அன்சார் டூர் சென்னை, மதுரை பக்கம் இருக்கக்கூடிய நண்பர்கள், குடும்பங்கள் இன்ஷா அல்லாஹ் இவங்களை ட்ரை பண்ணுங்க. இதோ நாற்பது பேரோடு வந்திருக்கிறார். அல்லாஹ் உங்களுக்கு ரஹம செய்ய வேண்டும்.
ஆமீன்.
இங்கே ஹாஜி சாப் அவர்கள் சொன்னது போல இங்கே பணம் அல்ல, பணம் என்பதை தருவது அல்லாஹ். நாங்கள் இதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். இது எங்களுடைய முதல் கிப்லா, முஸ்லிம்களின் இதயத்தில் ஒன்று இது. இந்த இடத்தை பாதுகாக்க வேண்டியது ஹாஜி சாப் சொன்னது போல இந்த மக்கள் நிரம்பி வழிந்தால் இந்த ஆக்கிரமிப்பு நடத்தப்படுவதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவாக இருக்கும். நாங்கள் பார்க்கின்றோம் எங்கள் கண்களால். எனவே உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக அமைய வேண்டும்.
ஆமீன்
உங்களுடைய வந்திருந்த யாத்ரிகர்களுடைய பயணங்களும் சிறப்பாக அமைந்து உங்களுக்கு அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இந்த வளாகத்திலிருந்து உங்களுக்கு பிரார்த்தனை செய்தவர்களாக மீண்டும் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இனி அவர் ஹாஜி ஷாப் அவர்கள் இந்தியாவிலிருந்து மதுரையிலிருந்து மக்களை கூட்டி வந்திருந்தார். மிகவும் உணர்வு பூர்வமாக அவர் பேசியிருந்தார். எல்லோரும் இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தார். அதுதான் நாங்களும் வைக்கின்ற கோரிக்கை. இது ஒரு சின்ன டோம் முற்பகுதி. என்னுடைய அதாவது டோம் பள்ளிவாசனுடைய முற்பகுதி இதுதான். இப்பொழுது மூடி இருக்கிறது ஃபஜருக்கு பிறகு, ஆனால் முன்பக்கமாக திறந்திருக்கிறது. இதையும் பார்ப்போம். அதாவது நிறைய பேர் மன்னிக்கவும், எனது இந்த ஜோர்தான் பலஸ்தீன் பயணத்துக்கு இடையிலே குரலுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டு விட்டது. என் வாய்ஸ் டவுன் ஆகிட்டது. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு வீடியோகளில் பேசிக்கொள்றதுக்கு, எடுத்துக்கொள்றதுக்கு, எடுத்த வீடியோகளை அப்லோட் பண்றதும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொன்னால் இன்டர்நெட் பிரச்சனைகள், தொடர் பயணம், இவைகள் காரணமாக. இதுதான் டோம் பள்ளிவாசனுடைய முற்பகுதி. இதை சூழ உள்ள வளாகங்கள். குறிப்பாக பல நபிமார்கள் வந்து போன இடம் மட்டுமல்ல, வாழ்ந்த இடமும் தான் பலஸ்தீனம். மக்கள் வாழுகின்ற பகுதி இதோ பின்னால் இருக்கிறது. இந்த வளாகத்தை காட்டிவிட்டு மீண்டும் நான் இன்ஷா அல்லாஹ், அதாவது டோம் ஆஃப் the ராக்கினுடைய வளாகத்தை காட்டப் போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இது கார்டன் பகுதி. இன்னும் ஃபஜ்ர் இன்னும் சொற்ப நேரங்கள் இருக்கிறது சூரிய உதயத்துக்காக. இது பலஸ்தீனுடைய வெளிப்பகுதி, மக்கள் வாழுகின்ற பகுதி. டோம் ஆஃப் the ராக்கினுடைய வெளி வளாகம் இது. ஒளிவு மரங்களால் நிறைந்த வளாகம் இது. இது இருக்கிறது அங்கே. இவைகளெல்லாம் ஒளிவு மரங்கள். இது கூட ஒரு ஒளிவு மரம். இது ஒளி காய்ச்சல் விளைச்சல் எல்லாம் முடிந்து விட்டது. இது வெளிப்பகுதி. சுமார் முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவிலே இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகம், ஹரம் எல்லை என்று சொல்வார்கள், அந்த எல்லை இருக்கிறது. இது வெளிப்பகுதி. இவைகளை நாங்கள் பொதுவாக இந்த இஸ்ரேலிய இராணுவத்துடன் வெள்ளிக்கிழமை நாட்களிலே ஏற்படுகின்ற கெடுபிடிகளை இந்த பகுதியிலிருந்து தான் கூடுதலாக பார்ப்போம். ஏன்னா இங்கே பலஸ்தீனியர்கள் வந்து தொழுவதற்காக முயற்சி செய்வார்கள், ஜும்மா தொழுகையை தொழுவதற்காக முயற்சி செய்வார்கள். அந்த நேரத்திலே தான் அவர்களை அனுமதிக்க விடாமல் இங்கே இராணுவம் கெடுபிடிகளை நடத்தி கொண்டிருக்கும். வெளிப்பகுதி இங்கே எல்லாம் இந்த இடங்களில் எல்லாம் இவை ஒவ்வொன்றும் சரித்திரங்கள். இந்த ஒவ்வொரு கற்களுமே சரித்திரங்கள் தான். இதோ ஒரு மேராப் இருக்கிறது. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி அப்படி வந்திருக்கும். அதுக்கு பிறகு இப்படியான கற்கள் இங்கெல்லாம் அந்த காலத்திலே பாடங்கள் நடக்கும், மாணவர்கள் இருந்து படித்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே மஸ்ஜிதுல் அக்ஸா அங்க பக்கம் இருக்கும். உடனடியாக தொழ வேண்டும் என்றால் இங்கே வந்து தொழுவதற்கான வசதிகள் செய்த அந்த வரலாற்று தடயங்கள் தான் இப்பொழுது இருக்கின்ற இந்த காட்சிகள். அதுக்கு பிறகு இதோ நுழைவாயில், அக்ஸாவுக்கு நுழைவதற்கான அந்த நுழைவாயில். பலரும் இந்த டோம் ஆஃப் the ராக்கை தான் மஸ்ஜிதுல் அக்ஸா என தவறாக புரிந்து கொள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய படங்களிலும் நிறைய போட்டோக்களிலும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி பேசுகின்ற பொழுதும் பார்க்கின்ற பொழுதும் எழுதுகின்ற பொழுதும் இந்த படத்தை போட்டு எழுதுவார்கள் மஸ்ஜிதுல் அக்ஸா என தவறாக புரிந்து கொண்டு. இது டோம் ஆஃப் the rock பள்ளிவாசல். இதிலிருந்து இந்த இடத்திலிருந்து ரசூலுல்லாஹ் விண்ணுலகுக்கு அனுப்பப்பட்ட அல்லது விண்ணுலகுக்கு சென்ற இந்த இடத்திலே அமைந்த பள்ளிவாசல் தான் இது. அதனால் இதுவல்ல மஸ்ஜிதுல் அக்ஸா. அதனுடைய ஓரமாக சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இது மெயின் வளாகம். இங்கே நீங்கள் இப்படியே வெளியே வந்து வலது கை பக்கமாக திரும்பி நேரே சென்றால் அல்லது கொஞ்சம் திரும்பி இப்படி சென்ற நேரத்திலே இந்த தூண்களுக்கு இடையிலே நேராக செல்லுகின்ற பொழுதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸா எங்களுக்கு இதோ காட்சி தருகிறது. இனி மஸ்ஜிதுல் அக்ஸா சம்பந்தமான சிறிய வீடியோவை முன்னைய லைவ்ல நான் கொடுத்தேன். பள்ளிக்கு உள்ளே செல்லுகின்ற பொழுது லைவ் நிகழ்ச்சி தடைப்படுகிறது, ஏனென்றால் சிக்னல் தடைப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் நான் இந்த வாயிலும் மூடி மூடியிருக்கிறார்கள். டோம் ஆஃப் the ராக்கினுடைய இந்த வாயில், அடுத்த வாயில் திறந்திருக்கிறதா என்று பார்ப்போம். ஏனென்றால் சுபகுக்கு பிறகு சில நேரம் மூடுகிறார்கள் பள்ளிவாசலை. இது யாராவுக்கு சில டைம்களை வைத்திருக்கிறார்கள், அந்த டைம்ல வரலாம். நாங்கள் ஃபஜ்ர் தொழுகைக்காக வந்திருந்தோம். ஆம், இந்த வாயில் திறக்க திறந்திருப்பதாக பார்க்கின்றோம். இந்த பக்கமாக இதை தாண்டி அங்கால் பக்கம் போகிற நேரத்தில் தான் யூதர்களுடைய வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது. அந்த பக்கமாக, அந்த பக்கத்துக்கு நான் செல்லவில்லை. இது டோம் ஆஃப் the ராக்கினுடைய வெளி வளாகம். இந்த வாயில் திறந்திருக்கிறது, இதற்கூடாக செல்லலாம். மீண்டும் டோம் ஆஃப் the ராக்கிற்கு உள்நுழைகின்றோம். அல்லாஹ் அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக. இதான் திரும்பவும் டோம் ஆஃப் the ராக்கிற்கு வருகிறோம். இது பெண்களுக்கான பகுதி. இதுதான் டோம் ஆஃப் the rock பகுதி. இதை பற்றி எழுதியிருக்கிறார்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ். இனி நான் டோம் ராக் பற்றி ஏனைய வீடியோவிலே சொல்ல விளைகின்ற பொழுதுதான் வீடியோ கட்டாகியது. உள்ளே சென்றால் இது இது திரும்பவும் சொல்கின்றேன், டோம் ஆஃப் the rock என்பது இந்த கல்லுக்காக வேண்டித்தான் இந்த பள்ளிவாசல் இந்த பெயர் பெற்றிருக்கிறது. இதோ இருக்கிற இதுதான் கல், டோம் ஆஃப் the rock என்று சொல்வது இந்த கல், இந்த வளாகத்தில். இந்த இடத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு புராக் வாகனம் மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உயர்த்தப்பட்ட இந்த இடம்தான் இப்பொழுது டோம் ஆஃப் ராக் என்று அழைக்கப்பட்டு அதற்கு மேலால் பள் அதாவது பள்ளி அந்த இடத்திலே உருவாக்கப்பட்டு இப்படி ஒரு டோம் அழகாக வர.
இங்கே உள்ள ஒரு சகோதரர் இங்கே ஊழியராக இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், சலாஹுதீன் அய்யூபி அவர்களுடைய காலத்திலே ஒரு யூதர்கள் இந்த இடத்தையும் தாக்கி இருக்கிறார்கள், இந்த டோமையும் தாக்கி அழித்திருக்கிறார்கள். ஒரு நோம்பிலே அவர்கள் இந்த சலாஹுதீன் அய்யூபி என்பது ஆயிரத்தி ஐநூறுகளிலே பதினைந்தாம் நூற்றாண்டை பற்றி நான் பேசுகின்றேன் இப்பொழுது. அடிக்கடி எனது பேச்சுக்கள் நூற்றாண்டுகள் கடந்து செல்லும். இது லைவ் நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட இது ஒரு சரித்திர சுவடாக இருக்கிறது இந்த இடங்கள் எல்லாம். எனவே எனது பேச்சுக்கள் நூற்றாண்டுகள் கடந்து பின்னோக்கி சென்று மறுபடியும் முன்னோக்கி வரும், கொஞ்சம் நிதானித்துக் கொள்ளவும். எனவே இந்த டோம்கள் சலாஹுதீன் அய்யூபியினுடைய காலத்திலே தாக்கப்பட்டதாக வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இங்கே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்பமுட்டு தங்கிய இடம் என சொல்லப்படுகின்ற சில இடங்களும் இருக்கிறது. இதோ இப்பொழுது இந்த அதாவது இந்த இடம் குகை போல இருக்கின்ற இந்த இடத்துக்குள்ள போனால் சிக்னல் இல்லா போயிடுது. அதனால நான் வீடியோகள் எடுத்திருக்கிறேன், அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே போற நேரத்தில் ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் தொழுததாகவும், அந்த தொழுகிற நேரத்திலே அவர்கள் ருக்குவிலிருந்து மேலெழும்பும் பொழுது கல்லிலே தலைப்பட போன பொழுது அந்த கல் தூக்கப்பட்டதாக ஒரு இடம் அப்படியே தூக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய காட்சிகளை எனது ஏனைய வீடியோக்களில் பாருங்கள். லைவுக்கு நான் சென்றால் தடைப்பட்டுவிடும், சிக்னல் வேலை செய்வதில்லை. ஆகவே கல்லுடைய மேற்பகுதி இது. இந்த பகுதி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி டோம் ஆஃப் the ராக்கினுடைய புலி வெளி வளாகம். இனி நண்பர்களே, நீங்களும் மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்தினுடைய இந்த முக்கியமான இரண்டு பள்ளிவாசல்களை பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது நான் வெளியே செல்கின்றேன். இன்னொரு வெளி வட்டாரத்தை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் எங்களது லைவை முடிவுக்கு கொண்டு வருவோம். அதிகமானவர்கள் இந்த லைவ் நிகழ்ச்சியில் நான் முன்கூட்டி அறிவித்திருக்கவில்லை. ஏனென்றால் இன்டர்நெட் வசதி எப்படி நடக்கும் என்பது தெரியாது, ஊகித்துக் கொள்ள முடியாமல் இருந்ததனால் திடீரென தான் லைவிலே நுழைய வேண்டியிருக்கிறது. இப்பொழுது வெளிப்பகுதிக்கு வந்துவிட்டோம். இது இப்பொழுது டோம் டோம் ஆஃப் the ராக்கிலிருந்து டோம் ஆஃப் the ராக்குக்கும் கிட்டத்தட்ட மூன்று வா மூன்று நான்கு வாயில்கள் இருக்கிறது. அதிலிருந்து வெளியே வந்தவுடன் இந்த பகுதி இருக்கிறது. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்துக்கு வருவதற்கு நேரடி நுழைவாயில்கள் இல்லை. அதாவது ரோட்டிலே வந்தவுடன் உள்ளே வந்துவிட முடியாது. இந்த இருக்கிற இந்த கட்டிடங்கள், இதற்கு பிறகு கடை தொகுதிகள், வீட்டு தொகுதிகள், இவைகளெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வர வேண்டும். எனவே அந்த பகுதிகளிலிருந்து வருவதற்கு சுமார் ஐந்து ஆறு நிமிடங்கள் ஒவ்வொரு வாயிலிருந்தும் எடுக்கும். சுமார் எட்டு பிரதான வாயில்கள் மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்துக்குள் வருவதற்கு வெளியிலிருந்து இருக்கிறது. அந்த எட்டு வாயில்களுக்கூடாக ஏதாவது ஒரு வாயிலிருந்து வரலாம். அந்த பகுதியிலே மஸ்ஜிதுல் புராக் இருக்கிறது. இந்த பகுதிகள் எங்களுக்கு தெரியும். மஸ்ஜிதுல் அக்ஸா முதலாவதாக இரண்டாவதாக கட்டப்பட்ட பள்ளிவாசல். முதலாவது பள்ளிவாசல் கட்டி சுமார் நாற்பது வருடங்கள் கழித்து கட்டப்பட்டதாக வரலாறுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. சுலைமான் நபி சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜின்களை கொண்டும் இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார்கள் அல்லது திருத்தி கட்டியிருக்கிறார்கள். பல நபிமார்களும் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து அவர்கள் திரும்ப திரும்ப இது காலம் காலமாக தடயங்கள் அழியாமல் இந்த பள்ளிவாசல் நிலைத்து நின்றிருக்கிறது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வோடு ஒரே ஒரு முறைதான் இந்த பள்ளி சம்பந்தப்படுகிறது. அதுதான் மெஹராஜ் சென்ற இரவு. அந்த இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து இந்த பள்ளிவாசலுக்கு புராக் எனும் ஒரு வாகனத்திலே வந்து இந்த வளாகத்திலே அந்த புராக் வாகனத்தை கட்டிவிட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே எல்லா நபிமார்களுக்கும் தலைமை தாங்கி தொழுவித்துவிட்டு இந்த டோம் ஆஃப் the ராக்கிலிருந்து மேராஜ் சென்று அங்கே தொழுகையை சன்மானமாக பெற்று வந்த சம்பவத்தோடு, தொழுகை மட்டுமல்ல, சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு அல்லது மூன்று ஆயத்துகளை நான் நினைக்கிறேன், இதை சன்மானமாக பெற்று வந்த சம்பவத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையும் மஸ்ஜிதுல் அக்ஸாவும் தொடர்புபடுகிறது. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையோடு இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பின்னி பிணைகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை போர்களின்றி கைப்பற்றுகிறார்கள். அவர்களுடைய வீரம், அவர்களுடைய உண்மையில் அவர்களுடைய ஆட்சி, அவர்களுடைய அறிவு, இவைகள் எல்லா வளங்களையும் பயன்படுத்தி இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா மீண்டும் முஸ்லிம்களுடைய கைக்கு வருகிறது. இனி அதுக்கு பிறகு பன்னெண்டு காலமாக உமர் அலி அல்லாஹோட காலத்துக்கு பிறகு நெடுகாலமாக மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களின் கையகத்திலே இருக்கிறது. அதுக்கு பிறகு மீண்டும் சிலுவை யுத்தம் என்ற ஒரு யுத்தம் ஆயிரத்தி நூறுகளில் பதினோராம் நூற்றாண்டு என நினைக்கிறேன், பெரியதொரு சிலுவை யுத்தம், நிறைய முஸ்லிம்கள் அழிக்கப்பட்டு இருதரப்பு சமய அதாவது மதத்துக்கான யுத்தமாக அந்த யுத்தங்கள் மாறி அது சிலுவை யுத்தம் என வரலாற்றிலே பதியப்பட்டு அந்த நிகழ்வு நடந்து அதுக்கு பிறகுதான் சலாஹுத்தீன் அய்யூபி என்று குர்திஸ்தானை, ஈராக் பகுதியின் குர்திஸ்தானை சேர்ந்தவர், அவர் மிக வீரமிக்க ஒரு படை தளபதி, அவர் இங்கே வந்து மீண்டும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றி மீண்டும் முஸ்லிம் வசமாக்குகின்றார். இது நடப்பது பதினாலாம் நூற்றாண்டுகளிலே.
அதுக்கு பிறகு உஸ்மானியர்களின் ஆட்சி காலம் பதினைந்தாம் நூற்றாண்டிலே தொடங்குகிறது. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா உஸ்மானியர்களின் ஆட்சிக்கு கீழ் வந்து சுமார் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்குமான காலப்பகுதியிலே காலப்பகுதி வரைக்கும் இது முஸ்லிம்களின் கைகளில் மீண்டும் வந்து இப்படி இது முஸ்லிம்களிடம் நழுவி போகிறது, மீண்டும் முஸ்லிம்களிடம் வருகிறது என்ற ஒரு சுழற்சி முறை போல அல்லாஹ் அந்த ஏற்பாடுகளை செய்துதான் வந்திருக்கிறான். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுகளிலே உஸ்மானிய ஆட்சி வீழ்ச்சி அடைகிறது. பிரிட்டிஷார் இந்த பலஸ்தீனை கைப்பற்றுகிறார்கள். மீண்டும் பிரிட்டிஷார் கைப்பக்கம் போய் அதுக்கு அன்றிலிருந்து இது முஸ்லிம்களின் கைகளுக்கு செல்லவில்லை. வரலாறு தெரியும். நீண்டு செல்கிற வரலாற்றின் சுருக்கத்தை மஸ்ஜிதுல் அக்ஸா வரலாற்றை சுருக்கமாக சொல்கின்றேன். இப்படித்தான் மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களுடைய கையிலே போயிருந்தது. வரலாறு நெடுகிலும் அக்ஸாவினுடைய பலம் இவைகளெல்லாம் முஸ்லிம்களுடைய கையிலிருந்து போய் இப்பொழுது வெறிச்சோடி கிடக்கின்ற காட்சிகளை பார்ப்பதில் உண்மையில் இதயம் அழத்தான் செய்யும். நண்பர்களே, இந்த வீடியோக்களை அதிகமாக ஷேர் செய்யுங்கள். எனது அடுத்தடுத்த வீடியோக்களை முடிந்த வரையிலே தருகின்றேன் இன்ஷா அல்லாஹ். எனக்காகவும் எனது குடும்பத்துக்காகவும், நாங்கள் நண்பர்களோடு வந்தோம், இரண்டு நண்பர்களோடு, அவர்களுக்காகவும் துவா செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த நிகழ்வுகளை அழகுபட திறம்பட தொகுத்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் இது மிக குறுகிய ஒரு விஜயம். எனது பயணங்கள் எல்லாம் குறுகிய விஜயங்கள் தான். ஆனாலும் அந்த குறுகிய விஜயத்துக்குள் இஸ்லாமிய மரபுகளையும் இஸ்லாமிய வரலாறுகளையும் தேடி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் தான் என்னுடைய பயணங்கள் அமைகிறது. எங்கு பயணித்தாலும் அந்த பயணத்திலே ஒரு இஸ்லாமிய வரலாறு இருக்குமா என்று தேடி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கும் சந்தோஷம். எனவே இன்ஷா அல்லாஹ் இது தமிழிலே இப்படியான ஒரு நிகழ்ச்சியை கேட்பது அரிதாக இருக்கலாம், பார்ப்பதும் அரிதாக இருக்கலாம். தயவு செஞ்சு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்க எல்லாரும் அறியறதுக்கு. மேலும் பல வீடியோக்களை தெரிந்து கொள்வதற்கும் இன்ஷா அல்லாஹ் நிறைய அறிமுகப்படுத்துங்கள். இதோ சூரியன் உதயமாகி கொண்டிருக்கிறது. இன்றைய இன்ஷா அல்லாஹ் நானும் நீங்களும் பாலஸ்தீனத்திலிருந்து உதயமாகிற சூரியனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதோ இந்த சூரியன் உதயமாவது போல இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவும் ஒரு நாள் முஸ்லிம்களுடைய கையிலே வெற்றி களிப்போடு முஸ்லிம்களுக்கு உரித்தாகின்ற ஒரு சொத்தாக எப்படி இந்த சூரியன் உதயமாகி முளைத்து வருகிறதோ அதுபோல வர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். இனி ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நேற்று ரொம்ப பயண டயர்டாக இருந்துச்சு. நிறைய இடங்களுக்கு விஜயம் செய்தோம். அதாவது பெத்தல்ஹாம், ஈசா நபி அவர்கள் பிறந்த இடம், அது இப்பொழுது சர்ச்சாக மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை பார்வையிட்டோம். அதுக்கு பிறகு பெத்தல்ஹாமுடைய ஏரியாவை கொஞ்சம் பார்த்தோம். அங்கே பலஸ்தீன மக்கள் வாழ்கிறார்கள். ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கை. பலஸ்தீனர்கள் இங்கே சில பகுதிகளிலே நல்லா வாழ்கிறார்கள். இருந்தாலும் சிறைப்பட்ட ஒரு வாழ்க்கையோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காட்சிகளை பார்த்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சென்ற ஒரு பிரதேசம் இருக்கிறது, அதற்கு சென்றோம். அதுக்கு பிறகு உலக உலகத்திலேயே பத்தாயிரம் வருடங்களுக்கு முன் சிட்டியாக கணிக்கப்பட்ட ஒரு இடம் இருந்தது, அதை பார்வையிட்டோம். இப்படி நான் வந்த நாட்களிலிருந்தே திரும்ப திரும்ப பயணங்கள், சுமார் நான்கு மணித்தியாலங்கள் தான் நாங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ள நேரம் கிடைத்தது. சரியான டயர்ட் என்ற வாய்ஸ் போயிட்டுது. ஸோ முழுமையான முறையில் எனக்கு நிகழ்ச்சிகளை தந்து கொள்ள முடியாமைக்கு வருந்துகிறேன். இனி உங்களை கண்டதில் சந்தோஷம். நேரடியாக நீங்களும் என்னோடு பங்கு கொள்வதில் எனக்கு இன்னும் சந்தோஷம். ஆனால் மனதிலே ஒரே ஒரு கவலை தான், இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வெறிச்சோடி கிடக்கிறது. அதனை உயிர்ப்பிக்க வேண்டியது எங்கள் ஒவ்வொருவரதும் கடமை என்ற உணர்வை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த இடத்திலே. ஏனென்றால் எழுத்து மூலமாக, உங்களது சோசியல் மீடியாக்கள் மூலமாக இன்னும் நண்பர்களோடும் இந்த விடயங்களை பற்றி பேசிக்கொண்டே இருங்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா அப்படி யாவது உயிர் பெற்று இருக்க வேண்டும். மக்கள் வருகிறார்கள், ஆனால் மிக குறைவு. வெளிநாட்டவர்கள் தான் கூடுதலாக வருகிறார்கள். ஏனென்றால் பலஸ்தீனர்களுக்கு இங்கே மறுக்கப்படுகிறது. இது சம்பந்தமான ஏனைய ஏனைய வீடியோக்களிலே நான் தொடர்ந்து இந்த விடயங்களை கண்ட காட்சிகளையும் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். இனி அதுவரைக்கும் இந்த அழகான பலஸ்தீனின் சூரியன் உதயமாகும் அழகான காட்சியோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு நிறைவான நிறைவை கொடுத்துக் கொள்ள இருக்கின்றேன். இந்த மண்ணிலிருந்து பேசுவதையும் நிறுத்த முடியவில்லை, பார்ப்பதையும் நிறுத்த முடியவில்லை. இருந்தாலும் அடுத்தடுத்த வேலைகளை செய்ய வேண்டியிருப்பதால் இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். இதோ கடைசியாக டோம் ராக்கின் ஒரு பார்வையும் மஸ்ஜிதுல் அக்ஸாவின் ஒரு பார்வையும். இன்ஷா அல்லாஹ் இன்று லுஹர் தொழுகையோடு எனது பயணம் நிறைவுறும். திரும்ப ஜோர்தான் செல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். ஜோர்தானிலே முடிந்தால் அங்குள்ள நிலைமைகளையும் எடுத்துச் சொல்வேன். இனி இதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இந்த காட்சிகளோடு மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்திலிருந்து உங்களுக்கும் எனக்கும் துஆ செய்தவனாக, முழு முஸ்லிம் உம்மத்துக்கும் துஆ செய்தவனாக இன்னொரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Menurun tau, menurun ke bawah, ke bawah, ke bawah.